வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் திருப்பதி போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க, அதுவுமே குறிப்பாக ஜூன் மாதத்தில் அவர்களுக்காக இந்த அறிவிப்பை ரயில்வே நிர்வாகம் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, ஒரு ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களில் பொறுத்தளவு நம்ம இங்கேருந்து திருப்பதி போகிறதுக்கு டைரெக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது எல்லா நாட்கள்லையும் கிடையாது. அதனால் மாறி போக வேண்டிய ஒரு நிலை தான் இருக்கிறது. அதனால் நம்ம பெரும்பாலும் ப்ரிப்பேர் பண்ணுறது என்ன அப்படின்னா, இங்கேருந்து விழுப்புரம் வரைக்கும் நைட்டில் ட்ரெயினை பிடிச்சி போயிடுவோம். விழுப்புரத்தில் இருந்து இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம திருப்பதி போவோம். ஆமாம், ட்ரெயின் நம்பர் 16854 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே விழுப்புரத்திலிருந்து திருப்பதி நோக்கி செல்லக்கூடிய ரயில் காலைல 5:35க்கு கிளம்பி காட்பாடி வழியாக திருப்பதி செல்லும். இந்த ரயிலானது வருகிற 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஒரு மாதத்திற்கு காட்பாடியோடு நிறுத்தப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் திருப்பதியிலிருந்து தினமுமே மத்தியானம் 1:40 மணிக்கு இந்த ட்ரெயின் கிளம்பும். ட்ரெயின் நம்பர் 16853 அப்படிங்கிற நம்பரில் கிளம்பி விழுப்புரம் நோக்கி வரக்கூடிய ரயில். இந்த ரயில் திருப்பதியில இருந்து புறப்படாது. இந்த 30 நாட்களுமே இந்த ரயிலானது காட்பாடியில் இருந்து மத்தியானம் 1:40 மணிக்கு பதிலாக 4:40 மணிக்கு புறப்படும். அதனால் இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம திருப்பதிக்கு போயிட முடியும் அப்படின்னு ஒரு மாதம் நம்ம நினச்சோம் அப்படின்னா நிச்சயமாக முடியாது. காட்பாடி வரைக்கும் தான் இந்த ட்ரெயின் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு போடிநாயக்கனூர் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸை பிடிச்சி அங்கேருந்து காட்பாடி போய் திருப்பதி போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். ஆனால் இந்த ட்ரெயினை பொறுத்தளவு ஒரு மாத காலம் திருப்பதி காட்பாடி இடையே ரத்து செய்யப்படுறதுனால இந்த ரயிலை, அதாவது விழுப்புரம் திருப்பதி ரயிலை நிச்சயமாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, திருப்பதி போக யாரெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்பவும் வசதியாக இருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இந்த ரயில் இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அங்கேருந்து கிளம்பி நைட்டு வந்து சென்னையிலேருந்து வரக்கூடிய ட்ரெயினில் விழுப்புரத்துலேருந்து நம்ம ஏறி மதுரை, திண்டுக்கல் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா விழுப்புரம் போய் அங்கேருந்து மாறி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இனிமேல் வேண்டாம். ஒன்று சென்னை போய் சென்னையிலிருந்து இருக்கக்கூடிய ட்ரெயினை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா காட்பாடி வரைக்கும் செல்லக்கூடிய எந்த ரயிலில் வேணால் ஏறி அங்கே இருந்து நம்ம போய்க்கலாம். ஏன்னா விழுப்புரம் போய் அங்கே இருந்து இந்த ட்ரெயினை பிடிச்சி போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிரமமான விஷயமாக இருக்கிறது. வேறு ஒரு ட்ரெயின் இருக்கிறது, அதாவது பாண்டிச்சேரியில் இருந்து திருப்பதி போகிற ரயில். அந்த ரயிலுக்கான எந்த அப்டேட்டும் இல்லை இப்போதைக்கு. இந்த ரயில் மட்டும்தான் கட் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் தாராளமாக இதை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.